Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் ரோஹிணி வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு நீ பண்ணுனது, தயவு செஞ்சு இப்போவாவது உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி எதுவுமே பேசுறதில்ல. நான் இப்போவே, அதாவது இன்றைக்கே வந்து உன் மலேசிய மாமாவை பார்த்தாகணும் அப்படின்றாங்க. இன்றைக்கி எப்படி முடியும் அப்படின்னு. அதானே இன்றைக்கே நான் கேட்குறேன்னு கூட்டிகிட்டு வந்திருந்தேன்னா தான் எனக்கு உன் மேலே சந்தேகம் அதிகமாயிருக்கும். ஓகே, இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே அவர் இங்கே வரணும், அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, என் பையனுக்கு நான் வேறு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், நீ ஒருத்தி தான் இந்த உலகத்தில் பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு விஜயா பேசுகிறாங்க. இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை, மணியை திரும்பவும் நடிக்க கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு அவங்கள ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் மணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க விஜ் நம்ம ரோஹிணி. விஜயா கேட்குற கேள்விகளுக்கு அவரால் சமாளித்து பதில் சொல்ல முடியலை. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், திரும்பவும் நான் மாட்டினேன்னா உண்மையை சொல்லிடுவேன், என்னோடய தொழில் பாதிக்குது அப்படின்னு. அதனால் மணி யோசிக்காமல், இந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சுன்னு தெரியல, எதுக்காக என்னை மாமாவாக நடிக்க சொல்லி கூட்டிகிட்டு வந்துச்சுன்னு தெரியல, அது எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் வாழணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான், அதனால் தயவு செஞ்சு அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, நான் அவளோட உண்மையான மாமாவும் கிடையாது, அந்த பொண்ணு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பணக்காரியும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே நம்ம ரோஹிணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மத் ஒட்டு மொத்த பேருமே வந்து அப்படியே ரோஹிணி பக்கம் திரும்புகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.